வணக்கம். செல்வகுமாரின் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை மற்றும் சிங்கப்பூர் மலேசியா வானிலை அறிக்கை இணைந்தது. இந்த அறிக்கை சமர்ப்பிக்கப்படுவதற்கான காரணம், இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாணங்களில் விதைக்கப்பட்டிருக்கூடிய நெல் தானியங்கள் கருகி கொண்டிருக்கிறது. மழைப்பிடிப்பு இடைக்கால இடைவெளி கொடுத்தது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியதும் விதைத்தோம், முளைத்தது, வளர்கிறது. சில இடங்களிலே ஈரமில்லாமல் கருகத் தொடங்கி இருக்கிறது. மழை எப்பொழுது என்று வவுனியா, யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை, முல்லைத்தீவு, கிளிநொச்சி, வன்னி, யாழ்ப்பாணம் போன்ற பகுதிகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு விவசாயிகளின் கேள்விக்கான விடையாக ஆய்வறிக்கை. மழையை நம்பி மானாவாரி நெற்பயிர்கள் கருகி கொண்டிருப்பதாகவும் வானத்தை பார்த்து குழம்பி போயிருப்பதாகவும் கவலை அளிப்பதாகவும் தெரிவித்திருக்கிறீர்கள். அதாவது வார்த்தையை பார்த்தீங்கன்னா, வானம் தெளிவாக இருக்கிறது, வானம் வந்து மேகமில்லாமல் கழுவி விட்டது போல், ஒரு துளி மேகம் கூட இல்லாமல் இரவிலே குளிரும் பகலிலே அனலும், மழை மேகங்களை காணாமல் பயிர்கள் வாடுவதைக் கண்டு நாங்கள் வாடிக்கொண்டிருக்கிறோம் என்று செய்து தெரிவித்திருக்கிறீர்களுக்கான பதில். தற்பொழுது தமிழ்நாடு போலதான் இலங்கை வடக்கு கிழக்கு மாகாணமும், குறிப்பாக டெல்டா மாவட்ட வானிலை தான் இலங்கையோட வடக்கு கிழக்கு மாகாண வானிலையும். டெல்டா மாவட்டங்களுக்கான மழைப்பொழிவு, அதாவது இன்றைக்கு பதிவு செய்து கொண்டிருக்கூடிய நேரம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மூன்று திங்கட்கிழமை அதிகாலை பதிவு. டெல்டா மாவட்ட கோடியக்கரை முனைக்கு மழை எதிர்பார்க்கக்கூடிய நேரம் நாளை இரவு, நாளைய மறுநாள் அதிகாலை, அதாவது நான்காம் தேதி இரவு ஐந்தாம் தேதி அதிகாலை எதிர்பார்க்கிறோம். அந்த மழைப்பொழிவு யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை பகுதிக்கும் போய் மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது ஐந்தாம் தேதி அதிகாலை புதன்கிழமை. பிறகு அந்த மழைப்பொழிவு அன்றைக்கு ஓய்ந்தாலும் மீண்டும் அன்றைய மாலை இரவிலிருந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு வளிமண்டல சுழற்சி காரணமாக இலங்கைக்கு அமைய இருக்கிறது. இலங்கை மற்றும் அதனை ஒட்டியுள்ள கடற்பகுதிக்கு மேல் நீ உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி ஐந்தாம் தேதி மதிய மாலையிலிருந்து மழைப்பொழிவை தீவிரப்படுத்தும். இரவில கண்டிப்பாக டெல்டா மாவட்டங்களுக்கு பெய்யக்கூடிய மழை, அதாவது ராமநாதபுரம், புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளில் பெய்யும் பொழுது அந்த மழை இலங்கையின் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் போய் கொடுக்கும். கண்டிப்பாக வரக்கூடிய ஐந்தாம் தேதி இரவு யாழ்ப்பாணம், காங்கேசன்துறை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் முல்லைத்தீவு பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும்.
ஆக இருக்க இன்னும் வந்து இரண்டு நாள் கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டி இருக்கிறது. அதே நேரத்தில் காற்று சுழற்சி இலங்கையோட தென்கு தென்மேற்கு பகுதியிலையும், அதாவது கொழும்பு, கோட்டை மற்றும் காலி உள்ளிட்ட பகுதிகளுக்கும் உள்ளே கண்டி வரை மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய ஆறாம் தேதி இன்னும் கூடுதல் பரப்புல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆறாம் தேதி பரவலாகிவிடும் என்று எதிர்பார்க்கிறேன். ஆக ஆறாம் தேதி என்பது வரக்கூடிய வியாழக்கிழமை. இன்றைக்கு திங்கள், செவ்வாய், புதன் ரெண்டு நாள் மட்டும்தான் நீங்கள் கொஞ்சம் பொறுமை காக்கணும் பரவலான மழைக்கு. அந்த மழை ஹம்மந்தோட்டா மற்றும் அம்பாறை, கண்டி, ரத்னபுரா, அதே போல திரிகோணமலை உட்பட மழைப்பொழிவை ஆறாம் தேதி மாலை இரவிலே கொடுக்கும். பிறகு ஏழாம் தேதி என்று தினசரி மழைப்பொழிவு தான். அப்புறம் ஏழாம் தேதியும் மழைப்பொழிவை கொடுக்கும். காற்று சுழற்சி ஏழாம் தேதி இலங்கை மீது அமைய இருக்கிறது. பிறகு அது அப்படியே தென் மாவட்டங்கள், தமிழ்நாட்டின் தென் மாவட்டங்கள் மற்றும் குமரிக்கடல் வழியாக நகரும் பொழுது இலங்கையோட கிழக்கு தென்கிழக்கு பகுதியில் மழைப்பொழிவை கூட்டச் செய்யும். திரிகோணமலை, அம்பாறை, ஹம்மந்தோட்டா பகுதியிலிருந்து உள்ளே பெய்து தலைமன்னார், காங்கேசன்துறை, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கோட்டை, கொழும்பு உள்ளிட்ட பகுதிகளுக்கும் கொடுக்கும் வரக்கூடிய ஏழாம் தேதி. ஏழாம் தேதி கனமழை காத்திருக்கிறது. கண்டிப்பாக நம்பிக்கையுடன் இருக்கலாம். இடைக்கால கொடுத்திருக்கூடிய இந்த இடையூறு உயரழுத்தம் மற்றும் தாழ்வழுத்த இடம்பெயரல், அதாவது தமிழ்நாடு கடந்த நிகழ்வு, தமிழ்நாடு அருகே வந்த நிகழ்வு ஆந்திர பிரதேசம் கடந்து அருணாச்சல பிரதேசம் போன காரணத்தினாலே அங்கிருந்த உயரழுத்தம் இடமாறி உயரழுத்தம் இருந்த இடத்தில் தாழ்வழுத்தம் போய் மழைப்பொழிவை இடம்பெயரச் செய்தது. இது கொஞ்சம் கொஞ்சமாக கலைந்து பிரிந்து இருந்த இடத்திற்கு மீண்டும் எல்லாம் வந்துவிடும். அந்த அமைப்பு செட் ஆவது தான் எட்டாம் தேதி, ஏழாம் தேதி. ஆக ஐந்தாம் தேதியிலிருந்து ஆங்காங்கே மழைப்பொழிவை தொடுக்கும். ஆறாம் தேதி கூடுதலாகும், ஏழாம் தேதி பரவலாகும், எட்டாம் தேதி மேலும் பரவலாகும். அதிலிருந்து மழைதான். இந்த இரண்டு மூன்று நாட்களை நீங்கள் கடத்திவிட்டால் உங்களுக்கு எல்லாம் வரப்பிரசாதம் தான். அதற்கு பிறகு நிகழ்வு மழை, குறிப்பாக இலங்கையை ஒட்டி வரும் நிகழ்வுகள், இலங்கையை ஒட்டி வரும் தாழ்வு சுழற்சிகள், தாழ்வு பகுதிகள், பிறகு தமிழ்நாடு நெருங்கக்கூடிய நிகழ்வு கூட இலங்கைக்கு மழைப்பொழிவை கொடுத்து விட்டுத்தான் தமிழ்நாடு வருகும் என்பதனால இந்த ஆண்டு இலங்கையை பொறுத்த வரைக்கும், அதாவது வடகிழக்கு பருவமழை பிப்ரவரி வரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி வரை தொடரும். கடந்த ஆண்டும் பிப்ரவரி வரை தொடர்ந்தது, இந்த ஆண்டும் பிப்ரவரி வரை தொடர இருக்கிறது. இடைக்காலமாக கொடுத்திருக்கக்கூடிய இடையூறு இரண்டு மூன்று நாட்களிலே கொஞ்சம் இருக்கும். அந்த சோர்ந்திருக்கக்கூடிய பயிரை மேலும் சோர்வடைய செய்தாலும் சற்று நீர் பாய்ச்சி வையுங்கள், ஏதாவது வாய்ப்பு இருந்தால். இல்லை என்றால் தாங்கும் என்றால் சற்றே பொறுமை காத்திருங்கள். கண்டிப்பாக வரக்கூடிய நான்காம் தேதி இரவுக்கு பிறகு ஐந்தாம் தேதி அதிகாலை யாழ்ப்பாணத்திற்கும், ஐந்தாம் தேதி மாலை இரவிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பரவலாகி ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து தேதியெல்லாம் பரவலான மழைப்பொழிவாக இலங்கை முழுவதுமே அமையும். ஒதுக்குதல் இருந்தாலும் ஒதுக்கி எடுக்கக்கூடிய இடத்துல அந்த நாளோ அல்லது அடுத்த நாளோ அந்த இடத்தில் பொழிந்து விடும் அளவிற்கு தான் வானிலை அமைப்பு அமையப் போகிறது. கவலை வேண்டாம். அடுத்தது சிங்கப்பூர் மலேசியா. இனிமேல் சிங்கப்பூர் மலேசியாவிற்கு மழைக்காலம்தான்.
எப்போதுமே டிசம்பர் மாதம் தான் சிங்கப்பூரை ஒட்டி நிகழ்வுகள் வரும், காற்று சுழற்சிகள்லாம் வரும். வடதுருவத்திலிருந்து குளிர்காற்று தென்சீன கடற்பகுதிக்கு தாய்லாந்து வளைகுடாவுக்கு வருவதெல்லாம் டிசம்பர் மாதம் தான் வரும். இதனால் நிகழ்வை தெற்கு நோக்கி தள்ளும். இப்போ முன்கூட்டியே தொடங்கியிருக்கு அங்கே மழை. சிங்கப்பூருக்கு நேற்றெல்லாம் கனமழை, அதே போல தான் மலேசியாவிற்கும். சிங்கப்பூர் மலேசியாவிற்கு இனிமேல் மழை காலம்தான். இந்த ஆண்டு எதிர்பார்த்ததை விட கூடுதல் மழை இருக்கு மலேசியா சிங்கப்பூருக்கு. காரணம், கடல் வெப்பம் பசிபிக் பெருங்கடலில் இருந்து இந்திய பெருங்கடல் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல், வங்கக்கடல் மற்றும் அதன் சுற்றியுள்ள இந்தோனேஷியா மற்றும் சிங்கப்பூர் மலேசியாவை சுற்றியுள்ள அனைத்து கடற்பகுதியும் வெப்பம் உயர்ந்திருக்கிற காரணத்தினாலே நிகழ்வுகள் வழித்தடம் சிங்கப்பூர் மலேசியாவாக இருக்கும் என்பதனால இந்த ஆண்டு மலேசியாவிற்கு, அதாவது ஜ நவம்பர் டிசம்பர்லையும், சிங்கப்பூருக்கு மலேசியாவோட தெற்கு பகுதி மற்றும் சிங்கப்பூருக்கு இப்பொழுதிலிருந்து ஜனவரி வரைக்குமே மழை இருக்கு. ஜனவரியிலையும் நிகழ்வு இருக்கிறது. சிங்கப்பூர் வழியாகத்தான் நிகழ்வு இந்தோனேஷியா வழியாக தமிழ்நாட்டோட தென் மாவட்டங்கள் மற்றும் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு வரும் என்பதனால கண்டிப்பாக நிறைய மழைப்பொழிவு இந்த ஆண்டு இருக்கிறது. அதோட தொடக்கம் இப்பொழுதே தொடங்கிவிட்டது. முன்கூட்டியே தொடங்கி இருக்கிறது சிங்கப்பூருக்கு மழை. சிங்கப்பூர் வெயிலடித்தாலும் திடீர் மழைப்பொழிவை கொடுக்கும். வரக்கூடிய வாரத்தில் நிறைய மழைப்பொழிவு இருக்கு. அதாவது வரக்கூடிய இந்த நவம்பர் பத்து தேதிக்கு மேலே மழைப்பொழிவு அதிகரிக்கும். பதினஞ்சிலிருந்து மாத இறுதி டிசம்பர்லாம் நிறைய மழைப்பொழிவு சிங்கப்பூருக்கும் மலேசியாவிற்கும் இருக்கிறது. நிகழ்வு எல்லாம் அந்த வழித்தடத்தில் தான் வர இருக்கிறது. சிங்கப்பூர் ம மலேசியாவை பார்த்தீங்கன்னா நவம்பர் டிசம்பர், சிங்கப்பூரை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது முன்கூட்டியே தொடங்கியிருந்தாலும் இடைவெளி கொடுத்தாலும் டிசம்பர் ஜனவரியில் நிறைய மழைப்பொழிவு சிங்கப்பூருக்கு காத்திருக்கிறது என்பதையும் தெரியப்படுத்த விரும்புகிறேன். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். நன்றி.